முருகா, என் அன்பு பிள்ளையே, இரவில் உறக்கம் இல்லாமல் தவிக்கும் என்னுடைய பிள்ளையோடு நான் இப்போது பேச வேண்டும் பிள்ளையே. நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அமோக செய்தி காத்து கொண்டு இருக்கின்றது. உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். இரவில் உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் இதற்கு முன்னால் உன்னால் செய்ய முடிந்தது. ஆனால் சிறிது காலம் சென்ற பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வந்ததால் அந்த பொன்னான நாளை நினைத்து மட்டுமே பார்க்க முடியுமே தவிர இப்போது உன்னால் வாழ முடியவில்லை. வயதுக்கு மீறிய கஷ்டத்தை நீ இப்போது அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக இப்படி சூழ்நிலையில் மாற்றிக் கொண்டோம் என்று உனக்கே தெரியாமல் நீ தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். சிறிது காலம் சென்ற பிறகுதான் உனக்கு புரிகின்றது. எப்படி பிரச்சனை சரி செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றாய். பின்பு பிரச்சனை முட்டும் பொழுது அப்பொழுதுதான் உனக்கு தெரிகின்றது நீ செய்த தவறு என்னவென்று. நீ அனைத்தையும் யோசிக்கும் தருவாயில் உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அலை மோதிக்கொண்டு பெரியதாக வளர்ந்து விட்டது. உன்னுடைய மனதிற்குள் பூட்டி வைத்துள்ள ஆசைகளும் கனவுகளும் ஒன்று பெரியதாக இல்லை. இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் என்ற கால கட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கின்றாய். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டியது என் கையில் சேர்த்து விடுங்கள் அப்பா என்று நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். உனது தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு ஊதியம் வேண்டும். நீ வசிக்க ஒரு சொந்த இடம் வேண்டும். கடனில்லா ஒரு வாழ்க்கை வேண்டும். மனம் விரும்பும் மன வாழ்வு உனக்கு அமைய வேண்டும். நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை பெற வேண்டும். என் குழந்தையின் அதிகபட்ச ஆசை இவ்வளவு தான். நான் சொல்வது அனைத்தும் சரிதானே?
நிச்சயம் அவை யாவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் தங்கமே. நாளையே அமோக செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. இரவில் உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்காதே. நன்றாக உறங்கு. அனைத்தும் நான் பார்த்து கொள்கின்றேன். சரவண பவ எனும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டு உறங்கு. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஓம் முருகா.